களையெடுக்கும் கண்ணம்மா கத்தரணி என்னம்மா, ரெட்டிப்பான நன்மை வரும் நிச்சயமா. உனக்கு ரெட்டிப்பான நன்மை வரும் நிச்சயமா. களையெடுக்கும் கண்ணம்மா கத்தரணி என்னம்மா, ரெட்டிப்பான நன்மை வரும் நிச்சயமா. உனக்கு ரெட்டிப்பான நன்மை வரும் நிச்சயமா. ஹே தாமிரபரணியோரம் அந்தி சாயும் நேரம், அல்லேலுயா பாட்டு சத்தம் கேட்கும். அதை கேட்ட சனம் கன்னத்து மேலே கைய வைக்கும். ஹே தாமிரபரணியோரம் அந்தி சாயும் நேரம், அல்லேலுயா பாட்டு சத்தம் கேட்கும். அதை கேட்ட சனம் கன்னத்து மேலே கைய வைக்கும். களையெடுக்கும் கண்ணம்மா கத்தரணி என்னம்மா, ரெட்டிப்பான நன்மை வரும் நிச்சயமா. உனக்கு ரெட்டிப்பான நன்மை வரும் நிச்சயமா. பெத்தவங்க ஒதுக்கினாலும் மத்தவங்க வெறுத்தாலும் கட்டினவங்க கைவிட்டாலும் நல்லவங்க மாறினாலும், பெத்தவங்க ஒதுக்கினாலும் மத்தவங்க வெறுத்தாலும் கட்டினவங்க கைவிட்டாலும் நல்லவங்க மாறினாலும், உன் மனச அறிஞ்ச இயேசுராஜா வருவாரு. உன் குறைய தீர்த்து கண்ணீரை தொடப்பாரு. களை எடுக்கும் கண்ணம்மா கத்தரணி என்னம்மா, ரெட்டிப்பான நன்மை வரும் நிச்சயமா. உனக்கு ரெட்டிப்பான நன்மை வரும் நிச்சயமா. ஜாதி சனம் மறந்தாலும் நாதியத்து போனாலும் தசை மாறி அலைஞ்சாலும் இருந்ததெல்லாம் இழந்தாலும், ஜாதி சனம் மறந்தாலும் நாதியத்து போனாலும் தசை மாறி அலைஞ்சாலும் இருந்ததெல்லாம் இழந்தாலும், உன் மனச அறிஞ்ச இயேசுராஜா வருவாரு. உன் குறைய தீர்த்து கண்ணீரை தொடப்பாரு. களை எடுக்கும் கண்ணம்மா கத்தரணி என்னம்மா, ரெட்டிப்பான நன்மை வரும் நிச்சயமா. உனக்கு ரெட்டிப்பான நன்மை வரும் நிச்சயமா.
ஏ தாமிரபரணியோரம் அந்தி சாயும் நேரம் அல்லேலூயா பாட்டு சத்தம் கேட்கும். அதை கேட்ட சனம் கன்னத்து மேல கைய வைக்கும். ஏ தாமிரபரணியோரம் அந்தி சாயும் நேரம் அல்லேலூயா பாட்டு சத்தம் கேட்கும். அதை கேட்ட சனம் கன்னத்து மேல கைய வைக்கும்.